abirami andhadhi பாடல் எண் எண்பத்தி மூன்று. இதற்கான பலன் ஏவலர் பலர் உளராக என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏவலர்னு சொன்னாக்க வேலையாட்கள். பல பேருக்கு நிறைய செல்வம் இருந்தும் நல்ல வேலையாட்கள் அமையாமல் மிகுந்த சிரமப்படும் நிலைமை இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்கள் இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து அன்னையை வேண்டிக் கொண்டால் நல்ல ஏவலர்கள் அவர்களுக்கு கிடைப்பார்கள். இப்போது பாடல். விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் அயிராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே. இதன் பொருள், abirami தாயே, நின் வாசமிகு திருவடி தாமரைகளில் தேன் கொழிக்கும் புதுமலரிட்டு அர்ச்சித்து இரவு பகலாக தியானம் செய்ய வல்ல பெரியோர்கள் தேவர்கள் யாவரும் போற்றும் இந்திர பதவியும் ஐராவதம் என்ற யானையும் ஆகாய கங்கையும் வலிப வஜ்ராயுதமும் கற்பகச் சோலையும் தமக்குரியனவாக பெற்று வாழ்வர் என்பதாகும்.